பாராளுமன்ற தேர்தல் நாலு கட்டமாக நடைபெற்று முடிந்துவிட்டது. மத்திய அரசு இந்த சமயத்தில் ஒரு ஆய்வு அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதாவது மூணாவது கட்ட தேர்தல் முடிந்து நாலாவது கட்ட தேர்தல் தொடங்குறதுக்கு முன்னால் இந்த ஆய்வு அறிக்கை வெளியிட்டாங்க. பிரதமர் அலுவலகத்துடைய பொருளாதார ஆலோசனை குழு சார்பில் அந்த ஆய்வு அறிக்கை வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் நாட்டில் வந்து ஒவ்வொரு மத அடிப்படையிலான மக்கள் தொகை எந்த அளவுக்கு அதிகமாகிருக்கு, குறைஞ்சிருக்கு அப்படின்னு அந்த ஆய்வு அறிக்கையில் சொன்னாங்க. அதில் வந்து இந்துக்களுடைய எண்ணிக்கை அந்த காலகட்டத்தில் ஏழு புள்ளி எட்டு சதவீதம் மட்டுமே அதிகரிச்சிருக்கு. அதே சமயம் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை வந்து நாற்பத்தி மூணு சதவீதம் அதிகரிச்சுன்னு சொல்லி அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இந்து அதாவது இந்தியாவில் வந்து இஸ்லாமியர்களுடைய மொத்த ஜனத்தொகை வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம் அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. இப்போ இந்தியா உலக அளவில் பார்த்திங்கன்னா இந்தோனேசியா, பாகிஸ்தானுக்கு அடுத்தபடியாக இஸ்லாமியர்கள் எண் அதிகமாக வசிப்பது இந்தியாவில் தான். அந்த அடிப்படையில் இந்த அறிக்கை வந்த உடனே ஒரு பெரிய பரபரப்பு அரசியல் ஏற்பட்டது. எதிர்கட்சியெல்லாம் கண்டித்தாங்க. அது அரசியல், அந்த மாதிரி விட்டுறலாம். ஆனால் உண்மையில் அந்த அறிக்கையில் என்ன பண்ணாங்கன்னா, ப மற்ற மதத்தினுடைய இப்போ அதிகரிப்பு அவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் எல்லா இஸ்ரே கிறிஸ்தவர்கள் அவங்க கூட அது அவங்களுடைய எண்ணிக்கை கூட அப்போ அதிகரிச்சிருந்தது. ஆனால் அதே சமயம் பார்சிகள், சமணர்கள், ஜெயின்ஸ் சொல்லுவாங்க, அவங்க அவங்களுடைய எண்ணிக்கை மட்டும் குறைஞ்சிருந்தது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் அவங்களுடைய எண்ணிக்கை மட்டும் குறைஞ்சிருந்து இது வந்து ஒரு பெரிய அரசியல் பிரச்சனை உருவாக்குனா கூட உண்மையான நிலவரம் என்ன, அது வந்து அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டம், நம்ம இந்தியா வளர்ச்சி அடையாத காலகட்டம், வெளிநாடுகள்லேருந்துலாம் அகதிகளாக வந்தவங்க, வங்காளதேசம் அங்கங்கெல்லாம் பாகிஸ்தான்லேருந்து பிரிவினை பிறகு வந்தவங்க, இந்த மாதிரி அதனால் ஒரு இஸ்லாமிய எண்ணிக்கை அதிகமாக இருந்ததாக. அப்போ அது மட்டும் இல்லாமல் கல்வி அறிவு யாருக்கும் கிடையாது, வேலைவாய்ப்பு கிடையாது. இந்த சமயத்தில் வந்து மக்கள் தொகை பெருக்கம், பிறகு மத அடிப்படையிலான ஒரு சில கருத்துக்கள், இதன் காரணமாக இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை வந்து அப்போ அதிகமாக இருந்துச்சு. இந்துக்கள் எண்ணிக்கை வந்து குறைவாக இருந்த மாதிரி அந்த புள்ளி விவரம் சொல்லுது. ஆனால் இப்போ அந்த நிலவரம் இந்தியாவில் அந்த நிலைமை இருக்குதா? இது பற்றி பாப்புலேஷன் ஃபவுண்டேஷன் ஒரு அமைப்பு வந்து ஒரு அவங்க ஒரு புள்ளி விவரம் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி விரிவாக பார்ப்போம்.
பாப்புலேஷன் ஃபவுண்டேஷனுங்கிறது வந்து ஒரு என்ஜிஓ அமைப்பு. இதில் பூனம்ங்கிறவர் டைரக்டராக இருக்கார். அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி ஒரு கடந்த இப்போது இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் முன்னாலேருந்து ஒரு கணிப்பு, அவர் கருத்து, அந்த நம்ம சென்சஸ் கணக்கெலாம் இருக்குல்ல, அதுலேருந்து ஒவ்வொரு மக்கள் தொகை எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு கணிப்பு எடுத்தார். அதில் வந்து தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வந்து இஸ்லாமியர் எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு பர்சன்டமாக குறைஞ்சிட்டு, முதல்ல வந்து நாற்பத்தி மூணு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அதுக்கப்புறம் அப்படி குறைஞ்சி வந்து குறைஞ்சி குறைஞ்சி வந்து இப்போ வந்து பதினோரு புள்ளி எட்டு பர்சன்டமாக அப்படியே குறைஞ்சிட்டே அது ஒவ்வொரு கேப்லேயும் ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் அப்படியே குறைஞ்சது. இது வந்து இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை மட்டுமல்ல, இதே போல் இந்துக்கள் எண்ணிக்கையும் அதிக அளவில் குறைஞ்சிட்டு வருது. டோட்டலாகவே இந்தியாவில் உள்ள அனைத்து மத அடிப்படையில் அடிப்படையில் பார்த்தா எல்லா ஜனத்தொகையுமே டோட்டலாகவே எல்லா இன இன குழுக்களுடைய மத அடிப்படையிலான குழுக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிட்டு வருது. காரணம் வந்து இந்தியாவுடைய டோட்டல் பெர்த் ரேட், டிஎஃப் நம்ம சொல்கிறாங்களா, டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட், அந்த கணக்கு வந்து குறைஞ்சிட்டே வருது. இதனால என்ன ஆகுதுன்னா எல் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையே வந்து இன்னும் கொஞ்ச நாள் இப்போ இப்போ வந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அது அப்படியே அப்படியே குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, ஆரம்பத்தில் சுதந்திரம் அடையும் போது இந்தியா வந்து வறுமையின் பிடியில் இருந்துச்சு. பெரிய அளவில் வளங்கள் கிடையாது, கல்வி கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது. ஆனால் இப்போ அது வளர்ச்சி அடைஞ்சிட்டே வந்து இந்தியா இன்னும் சில நாட்களில் வளர்ச்சி அடைந்த நாடாக அறிவிக்க போகிறாங்க, வல்லரசாக அந்த மாதிரிலாம் வந்துட்டு. இது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து குறிப்பாக வந்து அவங்க வந்து பெண்களுக்கு கல்வி வந்து அதிகமாக கிடைக்குது. இப்போ பெண்கள் முன்னேற்றம், அவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ரெண்டுமே அவங்களுக்கு கிடைக்குது. கல்வி ஒரு பக்கம், பொருளாதாரம், சுதந்திரம் ரெண்டு கிடைக்கும் போது அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடு இந்த மாதிரி இதெல்லாம் அவங்க தள்ளி போட்டு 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 அது வந்து பர்த் கண்ட்ரோல் வந்து பர்த் ரேட் வந்து குறைச்சிட்டே வருது. இது வந்து பொதுவாக இந்துக்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர் சமூகத்துலேயும் அப்படி இருந்து. இஸ்லாமிய சமூகத்தில் முன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ மத கட்டுப்பாடு வந்து எந்த சமூகத்தில் அதிகமாக இருக்கும் அங்கே வந்து இந்த மாதிரி குழந்தை பிறப்பு விகிதம் அதிகமாக இருக்கும். இஸ்லாமிய சமூகத்தில் அந்த கட்டுப்பாடு அதிகமாக இருந்தனால அதிகமாக இருந்துச்சு. ஆனால் பிறகு அரசாங்கத்தினுடைய சொல்லை கேட்டோம், இஸ்லாமிய மத குருக்கள் உலமாக்கள்லாம் ஆங்காங்கே பிரச்சாரம் செய்வது விளைவாக இஸ்லாமிய பெண்களும் அந்த மாதிரி குடும்ப கட்டுப்பாடை கொண்டு வர தொடங்கினாங்க. அவங்களுக்கு படிப்பு, கல்வி அறிவு, வேலைவாய்ப்புனால குறைஞ்சனால அவங்க மத்தியிலும் குறை. குறிப்பாக தமிழ்நாட்டிலலாம் இஸ்லாமோட பர்த் ரேட் வந்து ரொம்ப குறைவாயிட்டு. இப்போ பீகாரில் மட்டும் பீகார், யூபி இந்த மாதிரி வட மாநிலம் மட்டும்தான் அவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருந்தால் கூட அவங்களும் குறைஞ்சிட்டே வருது. காரணம் அங்கேயும் இந்த மாதிரி கல்வி வேலைவாய்ப்புலாம் இப்போ அதிகமாகிட்டனால யாருமே முன்னால் அவங்க மதப்படி ஒரு நாலு திருமணம் செய்யலாம் அந்த மாதிரிலாம் ஒரு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் வந்து யாரெல்லாம் இப்போ உள்ள இளைஞர்கள், அந்த சமூகத்தில் உள்ள இளைஞர்கள் பெண்கள்லாம் வந்து இந்த புது உலகத்துக்கு மாறி அதுக்கேற்றாலும் தயாராகிட்டு வராங்க. அதனால் வந்து அங்கேயும் பர்த் ரேட் குறைஞ்சிருக்கு. டோட்டலாகவே இந்தியாவோட பிறப்பு விகிதம் குறைஞ்சிட்டு வருகிறது. ஆகவே இந்தியாவுடைய பாப்புலேஷன் வந்து பர்த் ரேட் வந்து குறைஞ்சிட்டு வருகிறது. ஆனால் இது வந்து உடனடியாக நடக்காது, ஒரு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிட்டு வருகிறது. இதே மாதிரி உலகம் ஃபுல்லாக வந்து அதனுடைய பாப்புலேஷன் ரேட் வந்து குறைஞ்சிட்டு வருது. இப்போ வந்து உலகத்துடைய மக்கள் தொகை எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட எண்ணூற்றி ரெண்டு கோடி அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டிருக்காங்க. இது வந்து பல நாடுகளை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சீனா வந்து ஏஜிங் கண்ட்ரி ஆகிட்டாங்க. வந்து குறை பிறப்பு விகிதம் குறைஞ்சி மக ம அவங்களோட மக்கள் எல்லாம் வயசானவங்களாக ஆகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஜப்பான், ஜப்பானில் எல்லாருமே நூறு வயசுக்கு மேலே மா வாழ்கிறவங்கள எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. அவங்க வந்து விரைவில் வந்து அங்கேயும் பிறப்பு விகிதமே கிடையாது. காரணம் அங்கெல்லாம் வந்து இப்போ கல்வி படிப்புக்கெல்லாம் ரொம்ப செலவழிக்கிறாங்க. அவங்கள பெண்கள்லாம் குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்ப விரும்புவதில்லை. அப்படி சூழ்நிலைலாம் இருக்குது. இப்போ தென்கொரியாவில் ரீசெண்டாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த நாட்டில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, குழந்தை பிறப்புவதை பிறப்பை ஊக்குவிக்கிறதுக்காக ஒரு தனி அமைச்சகமே உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து பிறப்பு விகிதம் குறைஞ்சி போச்சு, வேலை செய்ய ஆள் கிடையாது, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா ஏஜ்டு பீப்புளை கவனிக்கிறதுக்கு யங்ஸ்டர் வேணும், அது கூட கிடையாது. அதுமாதிரி யூரோப்பியன் கண்ட்ரிஸும் அதே நிலைமை தான், அமெரிக்கா அந்த மாதிரி நாடுகள்லேயும் அதே நிலைமை தான். இப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் குறைஞ்சிட்டோம். ஆனாலும் வந்து ஒரு இன்னும் ஐம்பது வருஷம் அப்படின்னா வந்து எயிட் பில்லியன் அந்த மாதிரி ஒரு மக்கள் தொகை கூடி அது மாதிரி செவன் பில்லியனாக குறைஞ்சிரும். அப்படி வந்து உலக மக்கள் தொகை மொத்தத்தில் சுருங்கும் நிலைமையில வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா, மக்கள் தொகைக்கு வந்து பொழுதுபோக்கு, பொருளாதார முன்னேற்றம், கல்வி அறிவு, இதுதான் மெயின் காரணம். ஏன்னா வந்து இப்போ எந்த இடத்துல மக்கள் தொகை அதிகரிக்கும்னா, மத கட்டுப்பாடு எந்த இனத்தின் மீது அதிகமாக இருக்கோ, எந்த குழுவின் மீது அதிகமாக இருக்கோ அங்கே வந்து மக்கள் தொகை அதிகமாக இருக்கும். அவங்க வந்து வேறு பொழுதுபோக்கு அவங்க வந்து அது பண்ண முடியாது, அந்த மாதிரி க மத அடிப்படை இருக்கும். இன்னொன்று, உழைக்கும் சமுதாயத்தை வந்து இப்போன்னா ஒரு இப்போ சென்னைக்கு வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அவுட்டரில் இப்போ செங்கல்பட்டு, திருவள்ளூர், ஆவடிலாம் அங்கேருந்து வேலைக்கு வருவாங்க. காலையில் ஆறு மணிக்கு ட்ரெயின் ஏறி வந்தாங்கன்னா வேலை பார்த்து நைட் வீட்டுக்கு போகும்போது ஒம்பது மணி ஆயிடும். அவங்களுக்கு வேறு எந்த பொழுதுபோக்கும் கிடையாது. அது வந்து இது பேர் இந்த கம்யூனிட்டி வந்து பெட் ரிடன் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது வேலைக்கு வந்துட்டு வந்து பெட்டில் போய் பெட்டில் போய் படுத்து தூங்கிட்டு காலையில் எழும்பி திருப்பி வந்து வேலைக்கு வர்றாங்க. இது பெட் ரிடன் கம்யூனிட்டி. இது வந்து ஒரு சென்னை போன்ற நகரோட புறநகர் பகுதிகளில் வந்து இந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. இவங்க தான் பெட் ரிடன் கம்யூனிட்டி. இங்கே வந்து மக்கள் தொகை இல்லை பிறப்பு விகிதம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சென்னைக்கு வந்து வேலைக்கு வருவாங்க, திருப்பி நைட் வந்து வேலைக்கு போவாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல நான் காலையில் வந்து வேலை பார்த்துட்டு நைட்டு வந்து வந்து படுத்துட்டு வருவாங்க, பெட் ரிடன் கம்யூனிட்டி. இந்த மாதிரி இடங்கள்ல வந்து மக்கள் தொகை பிறப்பு விகிதம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வேறு பொழுதுபோக்கு அங்கே வாய்ப்பு கிடையாது. ஆனால் இப்போ அந்த நிலைமை வந்து மாறிக்கிட்டே வருது. மக்களுக்கு என்னென்ன பொழுதுபோக்கு, இப்போ செல்போனுக்கு அடிமையாக இருக்கேன், அது ஒரு பொழுதுபோக்கு. அந்த மாதிரி அதே மாதிரி சினிமா, விளையாட்டு, இந்த மாதிரி வெளியே போய் பார்க்குறது, அரசியல், இந்த மாதிரி ஏகப்பட்டது வந்தது. அது மாதிரி பெண்கள் அதிக அளவில் வேலைக்கு போகிறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் பெண்கள் வந்து வேலைக்கு போகிற மாதிரி ஒரு இது இருக்குது. வடநாட்டில் இந்த எண்ணிக்கை குறைவாக இருந்தால் கூட தமிழ்நாட்டில் வந்து அதிகம். அதனால் அவங்கள வந்து வேலைக்கு போகிறதுனால இந்த ஒரு பிறப்பு விகிதம் அதுன்னு குறையுது. இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேமிலி, முன்னாலெல்லாம் மகப்பேறு மருத்துவ நிலையம்னு சொல்லுவோம். இப்போ அது வந்து ஃபெர்டிலிட்டி, அதாவது கருவுறுதல் மையம்னு வந்துட்டு. ஏன்னா இது ஃபெர்டிலிட்டி குறையினாலுடைய டிஎஃப் ரேட் சொல்லுவாங்களா, டோட்டல் ஃபெர்டிலிட்டி, அது குறையிறனால வந்து அதனால இந்த மாற்றங்கள்லாம் வருது. இது போக சிங்கிள் ஃபேமிலி, ஐவிஎஃப், இந்த மாதிரி செயற்கை முறையில் வந்து குழந்தை பெறுவது, வாடகை தாய் குழந்தை பெறுவது, இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா ஃபெர்டிலிட்டி ரேட் குறையிறது. அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி ஒரு வளர்ச்சிகள் தான். அதாவது கல்வி கல்வி அறிவு, பொருளாதார மட்டும் வந்து ஒரு நாட்டு வந்து இந்த நாடு அந்த நாட்டு அரசுகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒரு அறிவு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்கள் தொகையை குறைக்கிறாங்க. அதனால் வீட்டுக்கு முன்னெல்லாம் வீட்டில் ஒவ்வொரு வீட்டுக்கும் ரெண்டு குழந்தை இருப்பாங்க. இப்போ வீட்டுக்கு ஒரு குழந்தை. இப்போ அடுத்த கட்டம் நீ நான் உனக்கு குழந்தை, நீ எனக்கு குழந்தை, நமக்கே குழந்தை, இந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. இதனால் மக்கள் தொகை வந்து ஆட்டோமேட்டிக்காக டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து இஸ்லாமியர்களும் விதிவிலக்கு அல்ல, ஒரு பழைய மாதிரி இல்லை. அவங்களும் அவங்களும் தங்கள் குழந்தை ஒரே குழந்தை பெற்றுக்கிட்டா, இப்போ டெல்லியில் ஒரு ஒரு ஆறு ஏழு முஸ்லீம் குடும்பங்கள்லாம் இன்டர்வியூ பண்ணி என்டிடிவியில் போட்டாங்க. அவங்களாம் என்ன என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு குழந்தை அதிகமாக அந்த குழந்தைய ஃபோக்கஸ் பண்ணி படிக்க வைப்போம், செலவழிக்க முடியும், பழைய மாதிரிலாம் கிடையாது, அது மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால் அவங்களும் குறைச்சிட்டு தான் வராங்க. இந்த அளவு இந்த இந்துக்கள் மாதிரி அவங்களும் குறைச்சிட்டு வந்துட்டாங்க. அதனால் டோட்டலாகவே எல்லாருடைய மத அடிப்படையில் பார்த்தாலும் டோட்டலாகவே மக்கள் தொகை வந்து குறைய தொடங்கி இருக்கிறது. இதுதான் இன்றைய நிலவரம். அன்றைய நிலவரம் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு, இன்றைக்கி மாறிவிட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.